அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது டொமேட்டோ டேம்பிங் ஆஃப், அதாவது நாற்றழுகல் நோய். அதாவது டேம்பிங் ஆஃபில் இரண்டு விதம் இருக்கும். ஒன்று வந்துட்டு ப்ரீ எமர்ஜென்ஸ் டேம்பிங் ஆஃப், இன்னொன்று வந்துட்டு போஸ்ட் எமர்ஜென்ஸ் டேம்பிங் ஆஃப். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமான மாய்ச்சர், அளவுக்கு அதிகமான ஈரப்பதம், திடீர்னு வெப்பநிலை குறையும் போது இந்த மாதிரி மல்ச்சிங் சீட்டில் போட்டிருந்தோம்னா, அல்லது ட்ரைனேஜ் சரியாக தண்ணி சரியாக வடியலை அப்படின்னா இந்த போஸ்ட் எமர்ஜென்ஸ் டேம்பிங் ஆஃப் அதிகமாக வரும். இதனை நாம் கட்டுப்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படின்றது மிக முக்கியமானது ஒன்று. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீலிங்ஸ், அதாவது இந்த போஸ்ட் எமர்ஜென்சி டேம்பிங் ஆஃப்னு சொல்கிறது, திடீர்னு அந்த மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம்மில் பார்த்திங்கன்னா வாட்டர் சோக்குடு லீசன்ஸ் இருக்கும். அப்படியே அந்த டிஷ்யூஸ் அழுகிரும். அழுகிட்டு அதுக்கப்புறம் டாப்பிள் டவுன் சொல்லுவாங்க, அல்லது டாப்பிள் ஓவர் சிம்டம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது அந்த டாப்பிள் ஓவர் சிம்டம். அதாவது டாப்பிள் ஓவர் சிம்டம்னா அப்படியே மேலேருந்து வதங்கி அப்படியே கீழே விழுந்துடும், முழு செடியுமே வதங்கிரும். இதனை நம்ம கட்டுப்படுத்துவதற்கு ட்ரைகோடர்மா விரிடி நாம் பயன்படுத்தி நாம் விதைநேர்த்தி பண்ணலாம். அல்லது பேசில்லஸ் சப்டிலிஸ் நாம் குப்பையில் கலந்து நம்ம இடலாம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பூஞ்சான குழிகளான காப்பர் ஆக்சிக்ளோரைட் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம், அல்லது கார்பன் டாக்சியம் 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம், அல்லது காப்பர் ஹைட்ராக்சைடு 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணணும். அதாவது நாம் அந்த வேருக்கு பக்கத்தில் நம்ம ஊற்றணும். அப்படி நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணுறப்ப நாம் இந்த நோயை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். இதில் மிக முக்கியமாக நம்ம ட்ரைகோடர்மா விரிடியை பயன்படுத்தி நம்ம விதைநேர்த்தி பண்ணணும். அதாவது விதைநேர்த்திக்கு 1 கிலோ விதைக்கு 4 கிராம் தேவைப்படும். இல்லை அப்படின்னா பேசில்லஸ் சப்டிலிஸ் நம்ம குப்பையில் கலந்து வைப்பதன் மூலம் இந்த நோயை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ பேசில்லஸ் சப்டிலிஸ் தேவைப்படும். நம்ம பேசில்லஸ் சப்டிலிஸை நாம் பயன்படுத்தும் போது நாம் இந்த டேம்பிங் ஆஃப் நாற்றல்கள் நோயை நம்ம கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, குழித்தட்டு முறையில் நம்ம நாற்று வாங்கியிருந்தோம்னா அந்த குழித்தட்டில் நாம் ட்ரென்ச்சிங் பண்ணலாம் பேசில்லஸ் சப்டிலிஸ் அல்லது ட்ரைகோடர்மா விரிடி. ட்ரைகோடர்மா விரிடி என்பது பூஞ்சான உயிர் எதிர்கொல்லி, பேசில்லஸ் சப்டிலிஸ் என்பது பாக்டீரியா உயிர் எதிர்கொல்லி. இவற்றில் ஏதாவது ஒன்றுன நம்ம குழித்தட்டில் நாற்று வாங்கும்போதே நம்ம ட்ரென்ச்சிங் பண்ணோம் அப்படின்னம்னா இந்த டேம்பிங் ஆஃப் நோய் வராமல் நாம் இலகுவாக கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.